வழி முழுதும் வனப்பு என களைப்பு.
சிறை செல்லும் சேகர் பாபு ஐயா ஆபத்து நெருங்குகிறது. அடுக்கடுக்கான ஆதாரத்தை வெளியிடும் பாஜக தலைவர்கள். பாஜக தலைவர்கள் அடுக்கடுக்கான ஆதாரத்தை என்ன வெளியிடுறாங்க, அதை தாண்டி எந்த அளவுக்கு சேகர் பாபு ஐயா அவர்கள் ஆபத்தில் இருக்கிறாரு அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் பின்னாடி பார்க்கலாம். ஐயா சேகர் பாபு அவர்கள் சிறைதான் செல்ல போகின்றார் என்பதை பற்றி அவரே உறுதிப்படுத்துகின்றார் பத்திரிகையாளர்கள் முன்பாக பொது வெளியில். அதை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அதற்கு பிறகு பாஜக தலைவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆதாரங்களை பற்றி அலசலாம்.
சிறை கெஞ்சாத சிங்கங்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தவர்கள். மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை தான் எங்களை மாட்ட நினைத்திடும் சிறைச்சாலை. அவரை போல் வாய்க்கு வந்ததெல்லாம் நீதிமான்களையே அவர் தலைக்கு மேல் இருப்பதற்கு ஒப்பாக பேசுபவர் நாங்கள் அல்ல. எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு ஆகிய கொள்கையின்படி செயல்படுபவர். வரட்டும், சிறை என்றாலும் சிரித்த முகத்தோடு எதிர்கொள்வதற்கு தயாராக இருப்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகம்.
ஐயா சேகர் பாபு அவர்கள் பத்திரிகையாளர் முன்பாக என்ன சொல்றாரு? சிறைக்கு நாங்கள் ஏன் பயப்படுறோம், நாங்கள் சிறை செல்வதற்கு அஞ்சாத சிங்கங்களாச்சே அப்படிங்கிறாரு. எந்த இடத்திலும் ஐயா சேகர் பாபு அவர்கள் நாங்கள் என்ன தப்பு பண்ணியிருக்கிறோம், பாஜக தலைவர்கள் பொது வழியில போட்டு உடைக்க முடியுமா, நாங்கள் குற்றவாளிகளா இல்லை வரலாற்று பதிவேடு குற்றவாளிகளா, நாங்கள் என்ன ஊழல் பண்ணியிருக்கிறோமா, இந்த அறநிலைத்துறையானது எங்கள் ஆட்சியில் தான் சிறப்பாக இருக்கிறது, நாங்கள் தான் 1000 கோயிலுக்கு மேலாக குடமுழுக்கு செய்திருக்கின்றோம், இந்த அறநிலையத்துறையானது இந்த ஆட்சியில் மட்டும்தான் பொற்காலத்தை எட்டியிருக்கிறது, இது ஒரு ஆன்மீக ஆட்சி அப்படின்லாம் சேகர் பாபு அவர்கள் மறுப்பு தெரிவிக்கவே இல்லை. பாஜகவினர் எங்கள் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு காரணமாக ஆடா ஊழல் செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக களத்தில் பாஜக எங்களை எதிர்கொள்ள முடியலை, அதனால் அவதூறு பரப்புகிறாங்க அப்படி பேசுவார் நம்ம சேகர் பாபு ஐயா அப்படின்னு நான் நினச்சா, அவர் சொல்கிறாரு சிறை என்பது மாங்குயில் கூவுகின்ற சோலை அப்படிங்கிறாரு. அதனால் சிறை செல்வதற்கு நாங்கள் அஞ்சவே மாட்டோம் அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லை, நாங்கள் நீதிமன்றத்தை மதிக்கக்கூடியவங்க. நம்முடைய எச் ராஜா அவர்கள் மாதிரி நீதியரசர்களையும் சரி ஹைகோர்ட்டையும் சரி தலைக்கு மேலே இருக்கு இல்லையா, அதுடன் ஒப்பிட்டு நாங்கள் பேச மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டு, நாங்கள் சிறைதானே, நாங்கள் பார்க்காத இடமா, பார்த்துக்கலாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சிறைக்கு நாங்கள் ஏன் போக போகிறோம் என்று மறுப்பு தெரிவிக்காமல், சிறைக்கு போக வேண்டிய கட்டாயம் வந்தால் நாங்கள் சிரிச்சுக்கிட்டே போவோம் அப்படிங்கிறாரு. ஸோ அவரே சிறைக்கு போக போகிறதா அவரே ஒத்துக்கிறாரு. அப்புறம் சேகர் பாபு ஐயா அவர்கள் சிறை செல்லவில்லை என்று நான் மாற்றி பேசினா நீங்களே என்ன சொல்லுவீங்க? அவரே ஒத்துக்கிட்டாரு, நீ ஏன் மாற்றி பேசுறேன்னு கேட்பீங்களா இல்லையா? சரி, எதன் அடிப்படையில் சேகர் பாபு ஐயா அவர்கள் சிறை செல்ல போறாருன்னு நீ சொன்ன அப்படின்னு கேட்பீங்க. நம்முடைய எச் ராஜா அவர்கள் வந்து பல குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதில் ஒரு குற்றச்சாட்டு நீங்கள் பார்த்துட்டு வந்துடுறீங்களா?
சனி பகவானோட வேலை என்ன?
யார் தவறு செய்கிறாரோ அதை எந்தவித பாரபட்சம் இல்லாமல் தண்டிப்பது சனி பகவானோட வேலை. அதனால மாசாணியம்மன் கோவில் நிதிய எடுத்து என்ன பண்றதுக்கு? ரிசார்ட் கட்ட. கரெக்டான வார்த்தைகள் பிரயோகிக்கணும் நம்ம. இந்த தமிழகத்துல ஹிந்து சமுதாயத்தை பிடிச்ச பீட இந்த சேகர் பாபு என்ன திட்டம் போட்டாரு? மாசாணியம்மன் கோயில் இருக்கிற ஃபண்டு 3.5 crores எடுத்து ரிசார்ட் கட்டணும்னு. அதுல நம்ம நண்பர் கூடுவாஞ்சேரி பாஸ்கர் வழக்கு தொடர்ந்து அந்த திட்டத்தை கைவிடுறோம்னு இந்த அரசாங்கம் சொல்லி இருக்கு. ஆமா, ரிசார்ட் கட்டி என்ன பண்ணுவீங்க? ஞானசேகரனுக்கு லீஸ்ல விடுவீங்களா? அந்த சாருக்கு வசதியா இருக்கட்டும்னு. என்னையா மானங்கட்ட பொழப்பா இருக்கு தமிழ்நாடு அறநிலைத்துறையோட பொழப்பு. கோவில் பணத்தை எடுத்து ரிசார்ட். இந்த கொள்ளைகள் அத்தனைக்கும் அவரோட பர்சனல் கிரிமினல் ஆக்டிவிட்டிஸுக்கும் I am privy to many information. அதனால சேகர் பாபுவை பண்ணின தப்புக்கு ஜெயிலுக்கு அனுப்புறதுதான் இந்த சனியோட ஒரே குறிக்கோள். நன்றி.
மாசாணி அம்மன் கோயில் பணத்தை எடுத்து ரெசார்ட்டு கட்டின விஷயம் கடைசியில் பாஜக நிர்வாகி கேஸ் போட்டு அந்த ரெசார்ட்டு கட்டுறதை தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க. அதுலேயும் எச் ராஜாவுக்கு ரொம்பவே குசும்பையா, அந்த ரெசார்ட்டை கட்டி ஞானசேகரனுக்கு விட்டுறியா, அந்த சார் பயன்படுத்திக்குவார் அப்படிங்கிறாரு. ஸோ சேகர் பாபு ஐயா அவர்கள் செய்வது ஒவ்வொன்றும் தவறாக இருக்குது என்று குற்றச்சாட்டு வைக்கிறார். ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல பக்தர்கள் மூச்சு திணறி இறந்து போகின்ற விஷயத்தை பட்டியலிடுகின்றார் நம்முடைய எச் ராஜா அவர்கள். ஏன்னா திருச்செந்தூரில் ஒரு பக்தர் இறந்து போயிட்டார், குமார் என்கின்றவர். அதற்கு பிறகு ராமசாமி கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு திணறல் காரணமாக பஞ்சாபை சார்ந்த ஒருவர் இறந்து போயிட்டார். அதற்கு பிறகு கோவில்பட்டியில் சிவன் கோயில், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இறந்து போயிடுறார். அதே மாதிரி பழனியில் வந்து பார்த்தீங்கன்னா மோகனூர் பாஜக ஒன்றிய குழு தலைவர் அவர் இறந்து போகிறார் மூச்சு திணறல்னால. இந்த மாதிரி 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிருக்கின்றார்கள். ஆனால் சேகர் பாபு அவர்கள் இந்த 4 பேர் இறந்து போயிட்டாங்களே, இவங்களுக்கு ஏதாவது ஒரு இரங்கல் தெரிவித்தாரா? இல்லை இந்த 4 பேர் இறந்ததுக்கு ஏதாவது ஒரு இழப்பீடு கொடுத்துருக்காங்களா? ஆனால் கோவிலில் அடிப்படை வசதிகள் செய்யாமல் பக்தர்களை கூட்டமாக உள்ள விட்டு வெயில் காலத்தில் மூச்சு திணறி குடிக்க தண்ணி இல்லாமல் குழந்தைகளுக்கு பால் இல்லாமல் எந்த விதமான காற்றோட்ட வசதிகளும் செய்யாமல் அவன் செத்து போயிட்டான். ஆனால் இந்த இறப்புகள் அத்தனையும் அவங்களுக்கு நோய் இருந்தது, அதனால் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இறந்தவர்கள் குடும்பத்தை மிரட்டி கையெழுத்து வாங்கின்னு அந்த பாடிகளை கொடுக்குறாங்களாம். இதுதான் சேகர் பாபு செய்கின்ற நியாயமா?
இந்த பீடையை ஒழிக்காம போக மாட்டேன் அப்படின்னு சத்தியம் செய்திருக்கின்றார் நம்முடைய எச் ராஜா அவர்கள். அது மட்டும் கிடையாது, நம்முடைய திருச்செந்தூர் கோயில் இருக்கு இல்லையா, அந்த திருச்செந்தூர் கோயிலினுடைய கட்டமைப்புக்காக 300 கோடி ரூபாய் ஒரு பக்தர் வந்து பார்த்தீங்கன்னா தானம் கொடுத்துருக்கின்றாராம் பணத்தை. ஆனால் அவ்வளோ பணம் இருந்தும் திருச்செந்தூர் கோயிலுக்கு என்ன அடிப்படை வசதிகளை செய்திருக்கிறீங்க? நம்ம சேகர் பாபு அவர்களும் சரி, கீதா ஜீவன் அவர்களும் சரி, அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களும் சரி, கோயிலை ஆய்வு செய்கின்ற போது அங்கு இருக்கின்ற குழந்தையானது பாலுக்கும் தண்ணிக்கும் அழுகிறதா, எந்த விதமான முன்னேற்பாடுகளும் செய்யாமல் இப்படி விட்டுட்டீங்களே அப்படின்னு பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேகர் பாபு ஐயா கிட்ட கேட்கின்ற போது நம்ம சேகர் பாபு ஐயா சொல்லுவாராம், திருப்பதியில் போய் 24 மணி நேரம் நிற்பீங்க, ஆனால் திருச்செந்தூர் கோயிலில் 1 மணி நேரம் நிற்க மாட்டானுங்க இவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீடியாவினுடைய மைக் இருக்குது, அதையெல்லாம் தெரிஞ்சு கூட துணிச்சலாக பக்தர்களை மிரட்டும் விதமாக, ஏண்டா உங்கெல்லாம் எவன்டா கோயிலுக்கு வர சொன்னா வந்துட்டு எவன் உயிரடா எடுக்கிறீங்க, தண்ணி கேட்டுக்கிட்டும் பால் கேட்டுக்கிட்டு ஏன் அப்படின்னு வந்து வெளிப்படையாக சொல்லாமல் வராதிங்கடா என்பதைத்தான் மீடியா மைக்கு ஆணு இருக்கின்ற பொழுது திருப்பதியில் போயிட்டு 24 மணி நேரம் நிற்பானுங்க, ஆனால் திருச்செந்தூர் வந்தால் 1 மணி நேரம் நிற்க மாட்டானுங்களா அப்படின்னு வந்து அன்னைக்கு அலட்சியமாக பதிலளித்தாராம். ஸோ அன்னைக்கு அந்த வேண்டுகோளை மட்டும் நிறைவேற்றியிருந்தார்கள் என்றால் குமார் என்ற பக்தர் திருச்செந்தூரில் மூச்சு திணறி இறந்திருக்க மாட்டார். அவருக்கு அடிப்படையான மருத்துவம் பார்ப்பதற்கு கூட முதலுதவி குழு கிடையாது, அந்த தருணத்தில் ஆம்புலன்ஸ் கிடையாது, அதனால் உயிரிழந்து விட்டார். ஸோ அந்த குடும்பத்தை மிரட்டி உங்கள் கணவர் மூச்சு திணறனால தான் இறந்தார், அவருக்கு ஏற்கனவே வீசிங் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுடைய கணவரை அறக்காமல் கொடுக்கணும்னா அவருக்கு வீசிங் ப்ராப்ளத்தினால தான் உயிரிழந்தார் என்று எழுதி கொடு அப்படின்னு சொல்லிட்டு மூச்சு திணறல் மூச்சு திணறல் என்று சொல்லி பல இடத்துல கடிதத்தில் எழுதி அந்த கடிதத்தில் கையெழுத்து வாங்கியிருக்காங்க. இப்படி மிரட்டல் மட்டும் செய்வது தான் திமுக அரசாங்கம். திருப்பதியை பற்றி குறிப்பிடுகின்றார் நம்முடைய சேகர் பாபு அவர்கள். திருப்பதியில் என்ன மாதிரியான வசதிகள் பக்தர்களுக்கு செய்யப்பட்டிருக்கிறது என்று தெரியுமா? அதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் சேகர் பாபு அவர்கள் அலப்பற பண்ணுறாரு. நிச்சயமாக அவர் சிறை செல்வார். நம்முடைய அண்ணாமலை அவர்களும் இன்னைக்கு அவருடைய எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. என்ன பதிவை போட்டிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, திருச்செந்தூரில் பல நூறு கோடி ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா கோயில் புனரமைப்பு வேலைகள் நடப்பதாக சொல்கிறாங்க. அதே மாதிரி பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகள் செய்திருப்பதாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் திருச்செந்தூர் கோயில் இருக்கக்கூடிய கழிவறையினுடைய அவல நிலையை எங்கள் கட்சிக்காரர் பிரவீன்குமார் என்று தான் நினைக்கிறேன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து போட்டிருக்கிறாராம். அந்த வீடியோ எடுத்து போட்டதுக்காக காவல்துறை 4 மணிக்கு போய் அந்த பாஜக தொண்டரை மிரட்டி இருக்கின்றார்களாம் காவல்துறையினர். ஸோ திமுக பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சியினுடைய அவலத்தை யாராவது எடுத்து வெளியே காட்டினாங்கன்னா ஒன்று குண்டர்களை வச்சு மிரட்டுவாங்க, அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் காவல்துறையை விட்டு மிரட்டுவாங்க. மொத்தத்தில் திமுக பற்றி எவனும் பேசக்கூடாது, திமுகவுடைய அவல நிலையை பற்றி பேசவே கூடாது. திருச்செந்தூர் கோயில் இருக்கக்கூடிய கழிவறை எந்த நிலையில் இருக்கிறது பார்த்தீங்களா இல்லையா? ஏயா கோயிலுக்குன்று கொடுக்கின்ற காசெல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நீ யாரை வச்சு வேண்டுமானாலும் மிரட்டு, ஆனால் 2026 NDA கூட்டணியானது ஆட்சிக்கு வரும். அந்த தருணத்தில் இந்து அறநிலையத்துறை என்ற பெயரில் கோயிலை சுரண்டி தின்னுகின்ற எவனுமே வெளியிருக்க போகிறதில்ல, எல்லாரும் பிடிச்சி உள்ளே போட போகிறோம் அப்படின்னு அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக சேகர்பாபு என்றே குறிப்பிட்டு இருப்பதனால, அண்ணாமலையும் களம் இறங்கி இருப்பதனால சேகர்பாபு அவர்களுக்கு அதிகப்படியான ஆபத்து நெருங்குகிறது. 300 கோடி ரூபாய் ஒருத்தர் திருச்செந்தூர் கோயிலுக்கு தானமாக தந்திருக்கின்றார். அந்த பணத்தை எப்படி செலவழிச்சிங்க, என்னம்மா செலவழிச்சிங்க, அந்த பணம் என்னானது அப்படின்னு நம்முடைய H Raja அவர்கள் கேட்டிருக்கிறாரு. மொத்தத்தில் இந்த அறநிலையத்துறையில் நடக்கக்கூடிய மரணங்களாக இருந்தாலும் சரி, கோயில் பணத்தினுடைய கையாடலாக இருந்தாலும் சரி, அதனை தாண்டி கோயிலுக்கு செய்கின்ற வேலைகள் இருக்கக்கூடிய முறைகேடுகளாக இருந்தாலும் சரி, சேகர் பாபு குறிவைக்கப்படுகின்றார். அது மட்டும் இல்லை, திருச்சியில் பொதுக்கூட்டம் போட்டாங்க. அந்த கூட்டத்தை பற்றி நம்ம பிரம்மாண்டமாக பேசியிருந்தோம். அதில் அண்ணாமலை அவர்கள் பேசுகின்ற போது கூட நம்முடைய சேகர் பாபு அவர்கள் வடச்சென்னையினுடைய ரவுடியாக இருந்தார், வரலாற்று பதிவு குற்றவாளி அவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியை பற்றி முடிவு செய்யலாமா, இருமொழி கொள்கையை பற்றி பேசலாமா? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பேசலாம், நம்முடைய காமராஜர் அவர்கள் பேசலாம். ஆனால் சேகர்பாபு போன்ற சரித்திர பதிவேடு குற்றவாளி எல்லாம் வந்து மாணவர்களுக்கு என்ன கல்வியை கொடுக்கணும், இருமொழி வேண்டுமா மூன்று மொழி வேண்டுமா என்பதெல்லாம் முடிவு செய்ய முடியுமா? அவர் எந்த அளவுக்கு பெரிய ரவுடி தெரியுமா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சேகர்பாபு அவர்கள் உள்ளே போகிறது நிச்சயம் அப்படின்னு சொல்லியிருந்தார். படிக்காதவனும் கும்மிடிய பூண்டியை தாண்டாதவனும் ஒட்டுமொத்தமாக திமுகவினர் கூண்டு கிளியாக தமிழகத்தில் சுற்றி திரிந்து கொண்டு மூன்றாவது மொழி வேண்டாம் என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேகர்பாபு அவர்கள் சரித்திர பதிவேடு குற்றவாளி என்று பதிவு செய்திருந்தார். அதுக்கு சேகர்பாபு அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா பதிலடி கொடுத்திருந்தார். ஏங்க, படிக்காதவன் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி தொடர்பாக முடிவெடுக்க முடியாதா? அப்போது நம்முடைய காமராஜர் அவர்களை வந்து கேவலப்படுத்துகின்றாரா அண்ணாமலை அப்படின்னு சொன்னார். ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சேகர்பாபு சொல்கிற மாதிரி காமராஜர் அவர்களை இழிவுபடுத்தவே இல்லை. திமுகவினர் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்காங்க, அரைகுறையாக படிச்சிருக்காங்க. காமராஜர் மாதிரி படிக்காத மேதையாக இருந்தால் அந்த கல்வியை முடிவு பண்ணலாம். ஆனால் இவனுங்க ரெண்டாங்காட்டான் எதுக்காக முடிவு எடுக்கிறானுங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தார். மொத்தத்தில் எனக்கு என்னவோ சேகர் பாபுவை மொத்தமாக குறிவைத்திருப்பது போல தெரிகிறது. ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் அடுக்கடுக்காக திமுக தொடர்பாக இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்களுடைய அதிருப்தியுடன் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது ஆட்சிக்கு வராத போல் இருக்குது. அப்படி ஆட்சிக்கு வராததுனால தான் என்னமோ தெரியல, சேகர் பாபு எல்லாம் இப்போ அடக்கியே வாசிக்கின்றார்கள். முன் போன்ற எந்த விதமான ஆவேசமும் இல்லை. ஆனால் அண்ணாமலை அவர்களை மட்டும் விமர்சிப்பதை சேகர் பாபு அவர்கள் விடவே இல்லை. டூப்பு போலீஸு டூப்பு போலீஸு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கின்றார். அதனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் யார் டூப்பு போலீஸு பார்த்துலாண்டா அப்படின்னு சொல்லி புட்டுத்தான் இந்த ஹிஸ்ட்ரி ஷீட்டராக இருக்கக்கூடிய சேகர் பாபு உள்ளே போகின்ற நாள் வெகு தொலைவில் இல்லை என்று அவரும் சபதம் ஏற்றிருக்கின்றார். பாஜகவினர் அடுக்குகின்ற ஆதாரத்தின் அடிப்படையில் ஐயா உள்ளே போவாரா, இல்லை இது வழக்கமான அரசியல் தான், பரஸ்பர குற்றச்சாட்டு தான் அப்படின்னு கடந்து போக வேண்டுமா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.